கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்ராகமம் 14வது அதிகாரம் 20வது வசனத்தில் கிருபையை பற்றிய உபதேசம் இரண்டு மாறுபட்ட கருத்துகள் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது எகிப்தியரின் சேனையையும் இஸ்ரவேலின் சேனையையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது, இஸ்ரவேலுக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. ஒரே மேகஸ்தம்பம் நடுவாக வந்து நின்றபோது இஸ்ரவேலுக்கு வெளிச்சமாகவும் எகிப்தியருக்கு காரிருளாகவும் இருந்தது. எப்படி ஒரே மேகஸ்தம்பம் எகிப்தியருக்கு குழப்பமாகவும் காரிருளாகவும் இஸ்ரவேலுக்கு தெளிவாகவும் மா வெளிச்சமாகவும் இருந்தது? ஒரு வசனம் ஞாபகத்திற்கு வருகிறது. 1 கொரிந்தியர் 1:18 சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. ஒரே செய்தி நமக்கு தேவ பலன், அறியாத அவர்களுக்கு பைத்தியம். ஒரே மேகஸ்தம்பம் எகிப்தியருக்கு குழப்பம், இஸ்ரவேலுக்கு வெளிச்சம். சிலுவை அறியாதோருக்கு குழப்பம், அறிந்து கொண்ட நமக்கோ அதுதான் தீர்வு. ஒரே ராபோஜனம் 11 சீஷர்களுக்கும் வாழ்வு தந்த அப்பம். கிருபை என்றால் சிலருக்கு நடுக்கம், தவறாக பயன்படுத்தி விடுவார்களோ என்று. ஆனால் பரமபிதாவின் பிள்ளைகளுக்கோ பெருக்கம். கிருபை எவரையும் பாவம் செய்ய தூண்டுவதில்லை. கிருபை பாவத்திலிருந்து விடுதலை தருகிறது, பாவம் செய்ய விடுதலை அல்ல. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.